அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக நம்மளுக்கு கொய்யா பழத்தை வந்து செடி வச்சுருக்கோம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, இந்த கொய்யா பழம் எப்படி தான் உங்கள் வீட்டில் மட்டும் இவ்வளோ சூப்பராக காய்க்குது, நாங்கள் நிறைய வச்சு பார்த்தோம், செடி வளரவே இல்லை அப்படின்ட்டு. ஒன்றுமே இல்லைங்க, நம்மளுக்கு தேவையான உரங்கள், அந்த செடிக்கு தேவையான உரங்கள் கொடுத்தீங்கன்னா சூப்பராக காய்கள் எடுக்கும். இதுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து கடலை புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து ஊற வச்சு ஒரு பத்து நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக எடுத்துக்கும். அதே மாதிரி நம்ம ஆட்டு சாணம், அது வந்து கொஞ்சம் ஹீட்டு தான், ஆனால் இருந்தாலும் கொஞ்சமாக நம்ம வந்து அதில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுவும் நல்ல சத்துக்கள் கொடுக்கறதுனால சூப்பராக காய்கள் வந்திருக்கு. நான் உங்களுக்கு செடியை காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு த டப்பா தான் இது. இதில் பாருங்கள், நம்மளுக்கு எலுமிச்சம் செடியும் இதிலே அழகாக வாசம் செய்யுது. அதே நேரத்தில் கொய்யாப்பழ செடி பாருங்கள், என்னோடய உயரத்துக்கு போயிருக்கா, இவ்வளோ உயரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், காய்களை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பெருசாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை பறிச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் காய் வெட்டாக இருக்கும்போதே பறிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இந்த மாதிரி பிஞ்சுகள் இந்த செடியிலேருந்து நம்ம குறைந்தது ஒரு சீசனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காய்களாவது நம்ம எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இந்த அற்புதமான ஒரு செடி நம்ம மாடியில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகளை வைத்து அதில் கூடிய பல வகைகள் காய்கறிகளை நம்ம பறித்து பயன்படுத்தும் போது ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சி வேறு எதில் இருக்காது. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.